அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, பொதுவாகவே வந்து சங்கிகள் வந்து எல்லா சமூகத்தையும் எதிர்ப்பார்கள். பிராமணிய வர்க்கம்தான் அவர்களுக்கு உயிரோடு இருக்க வேண்டும். மற்றவர்கள் எல்லாருமே, குறிப்பாக இஸ்லாமியர்களை அதிகமாக எதிர்ப்பார்கள், கிறிஸ்தவர்களையும் எதிர்ப்பார்கள், தலித்துகளை ஒழிப்பார்கள், தாழ்த்தப்பட்டவர்களை அழிப்பார்கள், பிற்படுத்தப்பட்டவர்களை அப்படியே பின்னாடியே தள்ளி அவங்கள வந்து அடிமட்டத்துக்கு போய் போட்டு புதைப்பார்கள், பிற்படுத்தப்பட்டவர்களை புதைப்பார்கள் குழி தோண்டி. அந்த அளவிற்கு அவர்களுடைய சித்தாந்தம் இருக்கிறது. ஆனால் இஸ்லாமியர்களை அதிகமாக எதிர்ப்பதற்கு என்ன காரணம்? கிறிஸ்தவர்களையும் எதிர்க்கிறாங்க, மற்ற எல்லாரையுமே எதிர்க்கிறாங்க, இஸ்லாமியர்களை மாத்திரம் அதிகமாக எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இதை. ஆனால் இன்றைக்கு மாற்று மத சொந்தங்கள் இன்றைக்கு சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அதில் குறிப்பாக சகோதரர் மதிமாறன் அவர்கள் இத விஷயத்தை அழகாக உடைத்து நேர்காணலையும் சொல்றார். நேர்காணல்ல அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த வீடியோ நம்ம இணைச்சு விடுறோம், நீங்க பாருங்க. அப்ப கேள்வி கேட்கக்கூடியவர் கூட அங்கேயும் பிரிவுகள் இருக்குதே அப்படின்ட்டு ஒரு கேள்வியை வைக்கிறார். அந்த கேள்விக்கு அவர் அழகாக நேர்த்தியாக சாதாரணமாக இது வந்து இஸ்லாத்துல இது ஒரு கேள்வியே கிடையாது, இந்த பிரிவு என்பது வேறு, இது சாதி ரீதியான பிரி பிரிவிற்கும், ஆனா அவங்க எதுல ஒற்றுமை ஆயிடுவாங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல உடைச்சிடறாரு. அவர் கேள்வியை வந்து திரும்ப கேட்க விடாம எதிர்கேள்வி கேட்டால் கூட எதிர்கேள்வியை உடனே இவருடைய பதில் மூலமாக உடைத்து நொறுக்குகிறார். அப்ப எந்த அளவிற்கு அவர் பதில் சொல்கிறார் என்று பாருங்கள்.
தாழ்த்தப்பட்டவர் ஒடுக்குமுறை உள்ளாக்குவதில் இஸ்லாமியர் பங்களிப்பு இருக்கா? எங்க இருக்குது? கிராமத்துல இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை கிடையாது. நகரம் அது செமி நகரங்கள்ல இருக்கிறாங்க, அரிதா இருக்கிறாங்க. அப்ப கிராமத்துல இந்து கோயிலுக்கு ஒரு இந்துவா இருக்கிற தாழ்த்தப்பட்டவர் ஜாதி இந்து கோயிலுக்கு போனா யார் அடிக்கிறா? முஸ்லீமா வந்து அடிக்கிறாரு.
இல்ல, தாழ்த்தப்பட்டவர்கள் தனி கோயில் இருக்கு.
நான் என்ன சொல்றேன், அதுதான் பிரச்சனை.
இப்ப அவங்கவுங்க கோயில் அவங்க பயன்படுத்திக்க வேண்டியதானே?
அதுதான் இந்து சமூகத்தை ஒற்றுமையா வலியுறுத்தல. அப்ப மசூதியில மசூதியில இந்த கேட்டகரியில எல்லாத்துக்கும் ஒரே மசூதி தான். அப்ப ஒத்துமையா இருக்கிறல்ல, இந்துக்களே வாங்க ஒத்துமையா இருக்கலாம், முஸ்லீம்லாம் ஒத்துமையா இருக்கிறான் நீங்க சொல்றீங்கல்ல, ஒத்துக்கலாம். நானும் சவாலா ரெடியா இருக்கிறேன். முஸ்லீம் பிரிவுகள் இருக்கு, வழிபாட்டு ஒண்ணு தானே.
இல்ல, அங்கேயும் பிரிவுகள் இருக்கு.
பணக்காரையால வித்தியாசம் இருக்கு, உருது பேசுற தமிழ் பேசுற வித்தியாசம் இருக்கு. பணக்கார முஸ்லீம் ஏழை முஸ்லீமுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாரு, கல்யாண பத்திரிக்கை கூட கொடுக்க மாட்டாரு, கறிக்கடை முஸ்லீமுக்கு நகைக்கடை முஸ்லீம் அதெல்லாம் இருக்குது. ஆனா மசூதிக்குள்ள போயிட்டாருன்னா, மசூதிக்குள்ள ஒரு கறிக்கடை மாட்டுக்கறி கடை வைத்திருக்கிற ஒரு இஸ்லாமியர் மசூதிக்குள்ள போயிட்டாருன்னா, அவர் முன்னால போயிட்டாருன்னா, அவர் மண்டி போட்டு மசூதியில இருந்துட்டாருன்னா, நகைக்கடை முஸ்லீமா இருக்கிற பெரிய கோடீஸ்வரன் உள்ள போனாருன்னா, மாட்டுக்கறி கடை வச்சிருக்கிற முஸ்லீம் மண்டி போட்டு இருக்கிறன்னா அவர் பின்பக்கம் இப்படி இப்படிதான் இருப்பாரு. அவர் பின்பக்கத்துக்கு இல்லாத இவர் தலையை வச்சுதான் ஆகணும், அங்க வேற வழியே கிடையாது. யாரு? நகைக்கடை முஸ்லீம். நகைக்கடை முஸ்லீமுக்கு தான் வழி விடு சிறப்பு தரிசனம் அங்கெல்லாம் கிடையாது. ஐம்பது ரூபாய்க்கு ஒரு தரிசனம்.
இல்ல இல்ல, நீங்க இந்து மதத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் பேசும்போது அப்ப கிறிஸ்துவ மதத்திலயும் இஸ்லாம் மதத்துல இருக்கிற பிரச்சனைகளையும் பேசித்தானே ஆகணும்.
கிறிஸ்துவ மதம் இஸ்லாம் மத பிரச்சனை. நான் என்ன சொல்றேன்னா, இந்து மத பிரச்சனைக்குள் இந்துவாக இருக்க நான் தயாரா இருக்கிறேன், நீ அங்கீகரிக்கலைங்கிறதா என் பிரச்சனை. வேற மதத்துக்கார முஸ்லீம் என்னை முஸ்லீம் அங்கீகரிக்க அவன் தயாரா இருக்கிறான்.
நீ அதுவும் கூடாதுங்கிற. உன் கோயில்ல வந்து சாமி கும்பிட வந்தா சாமி கும்பிடவும் கூடாது, ஊர்காலத்தை தண்ணி எடுக்கவும் கூடாது. இந்துவா புழங்க நான் தயாரா இருக்கிறேன்னா நீ இந்துவா இருந்தா கோயில்ல வந்து சாமியும் கும்பிடக்கூடாது. வேற மதத்துக்காரன் போய் சாமி கும்பிடணும் அங்கேயும் போக கூடாதுன்னா நாங்க என்னதான் பண்றது? இது எவ்வளவு பெரிய பாசிசம் இது. இப்படிதான் மக்கள் வாழ்றாங்க.
அப்ப இப்படியான விஷயங்களை வந்து மாற்று மத சொந்தங்கள்கிட்ட நம்ம பழகும்போது, ஏன்னா இன்றைக்கு சங்கிகள் வந்து விதைத்து விட்டார்கள். இன்றைக்கு இணையதளங்கள்ல நீங்க பார்க்குறோம், இஸ்லாமியர்கள் இந்த ஷியா சன்னி பிரிவு, அதே மாதிரி உருது முஸ்லீம் தமிழ் முஸ்லீம் பிரிவு, அதே போன்று சாஃபி ஹனஃபி மாலிகி ஹம்பலி இது போன்ற பிரிவுகள், தௌஹி ஜமாத்து சுன்னத்து ஜமாத்து பிரிவுகள், இப்படியான பிரிவுகளையெல்லாம் வந்து இவர்கள் எடுத்து வைத்துக்கொண்டு சங்கிகள் பார்த்தீர்களா இங்கே பிரிவு இல்லையா, அப்ப நீங்க எங்களுடைய பிரிவை மட்டும் பெரிய பிரிவாக பேசுகிறீர்களே, அப்ப இங்கேயும் பிரிவு இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு செருப்பை சாணியில முக்கி, லைட்டா முக்குனா போதும், ரொம்ப முக்கி தேவையில்லை, முக்கி கன்னத்துல சும்மா சலார் சலார் சலார்னு அடிக்கக்கூடிய வகையில சகோதரர் மணிமாறன் அவர்கள், ஏன்னா அவர் அந்த சமுதாயத்திலிருந்து வந்தவர், அந்த சமுதாயத்திலிருந்து வந்ததுனால இந்த மூத்திரம் குடிக்கும் பசங்களை பத்தி தெரியும். தெரிஞ்சதுனால இவங்க என்னவெல்லாம் வாதத்தை வைப்பார்கள், இந்த வாதத்துக்கு எப்படியெல்லாம் பதில், உண்மையிலே இதுதான் பதிலும் கூட. இது வந்து எதுவோ சித்தரித்து செட் பண்ணி நம்ம இதை சொல்றதுக்காக சொல்லலை. ஏன்னா திருமறை குரான் தெளிவாக சொல்லுகிட்டது, யா ஐயுஹன் நாஸ், ஓ முஸ்லிம்களேன்னு கூப்பிடலை, ஓ இஸ்லாமியர்களேன்னு கூப்பிடலை, ஓ நபியினுடைய உம்மத்துக்களேன்னு கூப்பிடலை. பல இடங்களில் கூப்பிட்டாலும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதன் முதலாக மக்களை வந்து பார்த்து இந்த திருமறை குரான் சொல்கிறது, யா ஐயுஹன்னாஸ், ஓ மனிதர்களே. அப்ப ஓ மனிதர்களேனா மனித குலத்தைத்தான் அழைக்கிறது. இன்னா ஹலக்கனாக்கும் மின் ஜக்கரின் வ உன்சா, உங்களை ஒரே ஆண், அதாவது ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து நாம் படைத்தோம். தலையிலிருந்து ஒரு ஒரு குறிப்பினரை படைச்சோம், தோல்ல இருந்து ஒரு பிரிவினரை படைச்சோம், மார்புல இருந்து ஒரு பிரிவினரை படைச்சோம், தொடையிலிருந்து காலில் இருந்து, இடம் பத்தலைனா பாதத்துக்கு கீழே பஞ்சமர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்படி நம்ம படைச்சோம்னு திருமறை குரான் பேசல. பக்தியாக சூத்திரோதாயத, சூத்திரன் எல்லாம் பிரம்முடைய காலுக்கு கீழே பிறந்தவங்க அப்படி சொல்லலை. சமஸ்கிருதத்துல அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இப்படியெல்லாம் திருமறை குரான் சொல்லாம உங் நீங்க எல்லாருமே அண்ணன் தம்பி தான். அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வருமா வராதா? வரும். ஆனா ஒரு தாய் பிள்ளைங்கிறது இல்லாம ஆகுமா? ஆகாது. ஒருத்தருக்கு ரசம் பிடிக்கும், ஒருத்தருக்கு கறி குழம்பு பிடிக்கும், ஒருத்தருக்கு சாம்பார் பிடிக்கும், ஒருத்தருக்கு வந்து மீன் குழம்பு பிடிக்கும், ஒருத்தருக்கு வக்கீல் வ வழக்கறிஞர் படிப்பு படிக்கிறதுக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு டாக்டராக பிடிக்கும், ஒருத்தருக்கு இன்ஜினியராக பிடிக்கும். அவர் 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 பிடிச்ச இடத்துல இருந்துக்கிட்டாரு. ஆனா எல்லாமே ஒரு தாய் மக்கள் தான்.
அப்ப அவருடைய புரிதல் அப்படி இருக்கிறது. அப்ப இதுதான் தானே தவிர, அப்படி இருக்கும் ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப எல்லாமே ஒரு தாய் மக்கள்னு சொல்லும்போது எல்லாமே ஒளிஞ்சு போகுது. அந்த இன வேறுபாடு, மொழி வேறுபாடு, நாட்டு வேறுபாடு, மாநில வேறுபாடு, இப்படி உலகத்துல நீங்க எங்க போனாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு சொன்ன உடனே அவர் இந்தி பேசக்கூடிய முஸ்லீமாக இருந்தாலும் சரி, உருது பேசக்கூடிய முஸ்லீமாக இருந்தாலும் சரி, தமிழ் பேசக்கூடிய முஸ்லீமாக இருந்தாலும் சரி, சவுதி அரேபியா முஸ்லீமாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்க முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அமெரிக்க முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்திய முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்தோனேசிய முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கருப்பு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, குட்டையான முஸ்லீமாக இருந்தாலும் சரி, நெட்டையான முஸ்லீமாக இருந்தாலும் சரி, வெள்ளையான முஸ்லீமாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் சரி, வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு சொல்றாங்களா இல்லையா? எங்க போனாலும் சரி, உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொன்ன உடனேயே உங்கள் மீதும். அப்ப எது ஒரு மனுஷனை ஒன்றிணைக்குது? இஸ்லாம்ங்கிற இந்த மார்க்கம்தான் ஒன்றிணைக்கும். மொழியாலோ இனத்தாலோ மதத்தாலோ சாதியாலோ நாட்டாலோ மாநிலத்தாலோ மாவட்டத்தாலோ ஊராலோ ஒன்றிணைக்கவே ஒருவனை முடியாது. இந்த மார்க்கம் தான் உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சரி, அல்லாஹு அக்பர்ன்னு வாங்கு சத்தம் கேட்டோம்னா இங்க பள்ளிவாசல் இருக்கு, போயிடுவாங்க. இந்திய முஸ்லீம் வந்து ஆப்பிரிக்காவில் உள்ள பள்ளிவாசல்ல போய் தொழ முடியும். ஆனால் ஒரு ஏரியாவில் உள்ள ஒரு இந்து வந்து அக்ரஹாரத்துல உள்ள கோயில்ல போய் உட்கார முடியுமா? திண்ணையில உள்ள போய் வழிபடுறது ரெண்டாவது, உட்கார முடியாது. பிராமணர்களுடைய ஏரியாக்கள்ல போய் அக்ரஹாரத்துக்குள்ள போய் திண்ணையில உட்கார்ந்து தண்ணி வாங்கி குடிக்க முடியுமா? அப்புறங்கிட்டு கோயில்ல போற தண்ணி வாங்குறத விடுங்க, திடீர்னு உங்களுக்கு எமர்ஜென்சியா பாத்ரூம் வருது. அப்ப பிராமணருடைய வீட்டுக்குள்ள போய் அவங்களுடைய கக்கூசுல போய் பேண்டுட்டு வர முடியுமா? பேண்டுட்டு கூட வர முடியாது. அங்க தீட்டு போட்டுரும். நீங்க பாத்ரூம் போயிட்டு கழுவி விடுறதுக்குள்ளாட்டி நீங்க பாத்ரூமுக்கே விட மாட்டாங்க. ரெண்டாவது அங்க தீட்டு போட்டுரும், அதை கழுவி விட்டுருவாங்க. அப்ப இந்த அளவிற்கு தீண்டாமையினுடைய உச்சகட்டத்தில் அந்த மதம் இருப்பதால் தான் அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்று இந்து சொந்தங்கள் எல்லாம் இஸ்லாத்தை நோக்கி, சீனியை நோக்கி, இனிப்பை நோக்கி, சர்க்கரையை நோக்கி எறும்பு சாறை சாறையாக வருவதை போன்று இஸ்லாத்தை நோக்கி அங்கிருந்து சாறை சாறையாக வருவது அவர்களுக்கு எரிகிறது, கடுப்பாகிறாங்க. என்னடா இங்க எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்குதே, உள்ள பத்துலாம் இஸ்லாமியர்கள் அதிகமாகல, அங்கிருந்து நம்பர் குறைஞ்சு இங்க நம்பர் ஏறுது. யா பிரச்சாரம் பண்றவங்களாம் அங்க அதிகமா இருக்கிறாங்க. ஏன் சங்கி கோவப்படுறாங்க? ஏன் சங்கி வந்து இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அதை ஒரு பிரச்சார யுக்தியாகவே எடுத்துக்கொண்டு இன்றைக்கு வலம் வருகிறார்கள் என்று சொன்னால், காரணம் அவர்களுடைய சித்தாந்தத்தை அவர்கள் வந்து ஒண்ணுமே காப்பாத்துறதுக்கு பல முயற்சிகள் பண்றாங்க. பணத்தை கொடுத்து பார்க்கறாங்க, என்ன மத உணர்வை ஊட்டி பார்க்கறாங்க, ஒண்ணுமே செய்ய முடியல. சித்தாந்தத்தை உடைத்து சுக்குநூறாக ஆக்குகிறது இஸ்லாமிய மார்க்கம். அப்ப இதை வந்து மதிமாறன் அவர்கள் அவ்வளவு அழகாக என்ன செய்யறாருனாக்கா நேர்காணல்ல பேட்டி கொடுக்குறாரு.
அப்ப பேட்டி கொடுக்கும்போது இந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது என்பதனால் தான் இந்த சங்கிகள் சித்தாந்த ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல் வேறு வழியில் இஸ்லாமியர்களை அழித்து, குரானை எரித்து, பள்ளிவாசலை இடித்து, புல்டோசரை வச்சு இஸ்லாமியர்களுடைய வீடுகளை பூராமே இடித்து, இஸ்லாமிய பெண்களை கற்பழிச்சு, குழந்தைய கூட விட்டு வைக்காம கல்லில் அடிச்சு, இப்படியான ஒரு வேலைகளை அவங்க ஏன் செய்யறாங்க அப்படின்னா, எப்படியாவது சீப்பை ஒழிச்சா கல்யாணத்தை நிறுத்திடலாமா, முஸ்லிம்களை ஒழிச்சிட்டா இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை தடுத்துடலாமா? தடுக்கவே முடியாது. மதிமாறன் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்கிறார், பெரியாரையும் மேற்கோள் காட்டி சொல்றாரு. அப்ப திருமறை குரான் சொல்கிறதா இல்லையா? யுரீதூன யுத்துஃபி நூரல்லாஹி ஃபி அஃப்வாஹிஹிம், அவருடைய வாய்களால் அல்லாஹ்வுடைய ஜோதியை, இந்த மார்க்கத்தை, இஸ்லாத்தை அவர்கள் ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். இது என்ன ஊதி அணைப்பதற்கு சிமிலி விளக்கா? அல்லாஹ்வுடைய ஜோதியினுடைய விளக்கு. வல்லாஹு முத்தி முன்னூறுகி வரப்பர்கள் காஃபிரும். அந்த காஃபிர்கள், இறை மறுப்பாளர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பூர்த்தியாக்கியே தீர்வான் என்று சொல்வது போல, அல்லாஹ் நாடுனானா பூர்த்தியாகும், அல்லாஹ் நாடுனானா இந்த மார்க்கத்தை ஹயாத்தாக்கி வளர்த்து கொண்டே போவான், அல்லாஹ் நாடுனானா மவுத்தாக்கிடுவான், இந்த சமுதாயத்தை அழிச்சிட்டு வேறு சமுதாயத்தை அல்லாஹ் உருவாக்கிடுவான், அவ்வளவுதான். அப்ப இதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. ஆகையால் தான் சங்கிகள் கடுமையாக இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் எதிர்க்கிறார்கள். இவர்கள் எவ்வளவு எதிர்த்தாலும் அல்லா ஐயஷ அல்லாஹ் அல்லாஹ் நாடுவதை தவிர அவர்கள் நாடுவதில்லை. அவன் நாடுனா தான் நடக்கும். உன்னால நீ நாண்டுகிட்டு நின்றாலும் சரி, நடு உச்சந்தில் நின்று கத்தினாலும் சரி, தலைகி நின்று தண்ணி குடித்தாலும் சரி, உன்னுடைய நாட்டத்தால் இஸ்லாத்தை ஒழிக்கவோ அழிக்கவோ முடியாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.